Welcome back to kani Dakshu channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நான் MTR gulab jamun packet ஒன்று எடுத்திருக்கேங்க. இந்த பேக்கெட்டை நம்ம ஓப்பன் பண்ணி இப்போ நம்ம ஒரு கிண்ணத்தில் கொட்டிடலாம். ஒரு பேக்கெட் அளவு நான் கொட்டியிருக்கேன். இதை நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தண்ணியை விட்டுக்கலாம், இல்லைன்னா பால் விட்டுக்கலாம். நான் இன்னைக்கு பால் தான் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா காய்ச்சின பால் தாங்க, காய்ச்சி ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பாலை விட்டுட்டு இதை நம்ம பிசைஞ்சு எடுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுக்கோங்க. இப்போ நான் கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சா மாதிரி நான் பாலை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி இதை பிசைஞ்சிடுறேன். லைட்டாக பிசையணும், போட்டு நம்ம ரொம்ப அழுத்தம் கொடுக்கக்கூடாதுங்க. லைட்டாக நம்ம பாலை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பிசைஞ்சு எடுத்துடலாம். இது எதுக்காக நான் கொஞ்சம் கொஞ்சமாக பிசையறதை காட்டுறேன்னா, நீங்கள் இந்த அளவுக்கு லைட்டாக நம்ம ஃபிங்கர்ஸில் லைட்டாக வச்சு ப்ரெஸ் பண்ணி நீங்கள் பிசையணும். ரொம்ப அழுத்தி அழுத்தி நம்ம சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது, சும்மா லைட்டாக நம்ம பிசையணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் பால்லே தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் வேணும்னா நீங்கள் தண்ணியை கூட ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ லைட்டாக இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒட்டாமல் வர ஆரம்பிச்சிரும், பாத்திரத்துலேயே ஒட்டாதுங்க. இப்போ நம்ம லைட்டாக ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி ப்ரெஸ் பண்ணி இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நான் பிசைஞ்சு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் ஒன்றுமே ஒட்டாது, அந்த அளவுக்கு நம்ம சாஃப்டாக இருக்கும். சாஃப்டாக பிசையணும். நம்ம பிசையறதுல விட நம்ம உருண்டைகளை வீரலே இல்லாமல், அதுதாங்க விரிசல்களே இல்லாமல் நல்லா நம்ம கையில் எந்த அளவுக்கு நம்ம அதை உருண்டைகளை வந்து நல்லா சாஃப்டாக நம்ம விரிசல் இல்லாமல் வந்து உருட்டணும். இப்போ நம்ம இதை நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்து ஒரு 2 மினிட்ஸ் 3 மினிட்ஸ் வச்சிடலாம். அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 மினிட்ஸ் இருந்துச்சுன்னா ரொம்ப சாஃப்டாகிடும். இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது. இதை நம்ம சாஃப்டாக பிசைஞ்சு கொஞ்சம் எடுத்து வச்சிருவோம். இப்போ பாருங்கள் உங்களுக்கே தெரியும் நல்லா சாஃப்டாகிடுச்சு பாருங்கள். தொடும்போது ரொம்ப சாஃப்டாகிடும். இதுதான் கரெக்டான பதம். பாலில் நம்ம இப்போ பிடிச்சிருக்கிற இதை இப்போ நம்ம இது பண்ணியிருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்.
நம்ம பால்லையே பிசைஞ்சிருக்கோம் இல்லைங்களா? அதனால் நான் இன்றைக்கி முந்திரி பருப்பு பாதாம் பருப்பையும் நெய்யில் வறுத்து வச்சுருக்கேங்க. இதை கொஞ்சமாக நம்ம உருண்டைகள் பிடிக்கும் போது நடுவில் கொஞ்சமாக வச்சு வச்சு ஒரு ஒரு பீஸ் 2 பீஸ் நீங்கள் பாதாமையும் முந்திரியும் வச்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் லைட்டாக விரிசல் வரா மாதிரி தான் இருக்கும். இதை நல்லா நடுவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா இப்போ பார்த்தீங்கன்னா நடுவில் வச்சாச்சு. லைட்டாக நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுக்காம லைட்டாக வச்சு நம்ம உருட்டி எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் நம்ம பண்ணணும். விரிசலே இல்லாமல் பார்த்துக்கோங்க. விரிசல் இருந்துச்சுன்னா நம்ம இதை பொரிச்சு எடுக்கும் போது விரிஞ்சு விரிஞ்சு போயிடுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா விரிசலே இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம உருண்டைகளை பிடிச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம நீங்கள் நெய்யில் பொரிச்சாலும் பொரிக்கலாம், இல்லைன்னா ஆயிலில் வேணாலும் பொரிச்சிக்கலாம். இப்போ நம்ம அதுக்குள்ளே அதை பொரிச்சு எடுக்கிறதுக்குள்ளே நம்ம கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தை தண்ணி வச்சு சர்க்கரையை ஊற்றி பாகை ரெடி பண்ணிடலாம். உங்களுக்கு எவ்வளோ பாகு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சுகரை நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி நல்லா கொதிக்கும் போது நம்ம சுகரை போட்டு விட்டுடலாம். சுகரை போட்டு இது நான் ஒரு பக்கம் கொதிச்சிட்டே இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம உருண்டைகளை போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ நான் எண்ணெய் வச்சாச்சு. எண்ணெய் கொஞ்சம் நல்லா காயட்டும். ரொம்பவும் காயக்கூடாதுங்க, மீடியமான சூட்டில் இருக்கணும். சிம்லியே வச்சு மீடியமாக சூடு ஆனதுக்கு அப்புறமா நம்ம உருண்டைகளை போட்டுடலாம். சிம்லியே வச்சு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம இதை நல்லா பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆக ஸ்டார்ட் ஆகிருக்கும். நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நம்ம இது எல்லாத்தையுமே உருண்டைகளையும் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கலர் நான் வந்திருக்கு. நம்ம வறுத்த முந்திரியும் பாதாமும் இது உள்ள வச்சிருக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக விரிசல் வரா மாதிரி இருக்கும். ஆனால் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நம்ம சாப்பிடும் போது ஒரு முந்திரியும் பாதாமும் வரும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாகு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாகு வந்து எந்த பதத்தில் இருக்குன்னா தொட்டு பார்த்தா லைட்டாக பிசுபிசுப்பு தன்மை இருக்கணுங்க. அதுதான் பாகோட கன்சிஸ்டன்சி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து தண்ணி விடும்போது பாகு தெரியும் நல்லாவே. ரொம்ப பாகு இருக்கக்கூடாதுங்க, லைட்டாக இருந்தாலே போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கே கொதிக்கும் போது தெரியும் தண்ணி கொதிக்கிறதுக்கும் பாகு கொதிக்கிறதுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சமாக பாகு லைட்டாக கையில் ஒட்டுற அளவுக்கு இருக்கும். இப்போ நம்ம ஏலக்காவை நசுக்கி போட்டுடலாம்.
இந்த பாகு தண்ணியை இறக்கி வச்சிடலாம். இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். இது மீடியமான கொஞ்சம் சூடில் இருக்கும் போது நம்ம உருண்டைகளை எடுத்து இதில் போட்டுடலாம். இது நல்லா கொஞ்சம் லைட்டாக சூடாக இருக்கும் போதே நம்ம போட்டுடலாம். நல்லா ஊறிடுங்க. டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம உள்ள பாதாமும் முந்திரியும் நெய்யில் வறுத்து வச்சுருக்கிறதுனால ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏலக்காய் போட்டிருக்கிறதுனால ஸ்மெல் ரொம்ப நல்லா இருந்துச்சு. முந்திரியும் பாதாமும் உள்ளே இருக்கிறதுனால நீங்கள் ஒரு ஒரு கடிக்கும் பாதாம் முந்திரியும் கிடைக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி.